வணக்கம் ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கையை தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம் ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும் ஆமாங்க நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம் இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும் அதனால ஒரு நாளைக்கு பனிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும் அதனாலதான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க சரியா சொன்னீங்க லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள் உடல் அமைப்பு மனசு எப்படி இருக்கும் அவரோட செயல்பாடுகள் ஆயுசு எல்லாத்தையும் சொல்லும் ராசிங்கிறது சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி சந்திரன் ஒரு ராசில இரண்டே கால் நாள் இருப்பாரு அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம் சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை எண்ணங்கள் உணர்வுகளை பத்தி சொல்லும் தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சு தான் சொல்லுவாங்க ஜோதிட ரீதியாக பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி ஆமாங்க நம்மளோட ஆளுமை சிந்தனை செய்கிற வேலைகள் அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலேயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும் ராசி அதுக்கு துணையாக செயல்படும் ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தால் அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமாக இருக்கும் மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும் ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு தான் ஒரு ஜாதகத்தோட பலன முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும் இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள் அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்கள பத்தி விரிவா பார்க்க போறோம் இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும் சரி வாங்க இனி வீடியோக்குள்ளே போகலாம் கடகம் ராசி மேஷ லக்னம் இருக்கிறவங்களை பற்றி கொஞ்சம் பேசலாமா அவங்க எப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா ஓ கண்டிப்பா கடகம் ராசி மேஷ லக்னம்னா அவங்க ரொம்ப வித்தியாசமாக இருப்பாங்க ஒரு பக்கம் ரொம்ப எமோஷ்னலாக இருப்பாங்க இன்னொரு பக்கம் ரொம்ப தைரியமாகவும் இருப்பாங்க குடும்பத்து மேலே நிறைய பாசம் வச்சுருப்பாங்க அதே நேரம் அவங்க லட்சியங்களை அடையணும்னு ரொம்ப முனைப்பா இருப்பாங்க ஆமா நீங்க சொல்றது சரிதான் அவங்க மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொல்லிடுவாங்க எதையும் மறைக்க மாட்டாங்க சில விஷயத்துல ரொம்ப பிடிவாதமா இருந்தாலும் நியாயமான காரணம்னா அவங்க முடிவை மாத்திக்கவும் செய்வாங்க கரெக்ட் அவங்க அன்பானவங்கள காப்பாத்த எந்த எல்லைக்கும் போவாங்க அதே நேரம் அவங்க லட்சியங்களையும் நிறைவேற்றாம மாட்டாங்க குடும்பத்துக்காக என்ன தியாக வேணாலும் செய்வாங்க மத்தவங்க உணர்வுகளை புரிஞ்சுப்பாங்க அதே நேரம் அவங்க உணர்வுகளையும் தெளிவா சொல்லுவாங்க வாழ்க்கையில ஒரு சமநிலையை கொண்டு வர முயற்சி செய்வாங்க குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா அவங்க குடும்பத்தின் மேல உயிரையே வச்சிருப்பாங்க அம்மா அப்பா அண்ணன் தம்பி மனைவி குழந்தைங்க எல்லாரையும் ரொம்ப நேசிப்பாங்க குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைனா உடனே முன் வந்து தீர்வு காண முயற்சி செய்வாங்க ஆமாங்க குடும்பத்தோட பாதுகாப்புக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுப்பாங்க உறவுகளுக்கு ரொம்ப மதிப்பு கொடுப்பாங்க அவங்க வீடு எப்பவும் அன்பும் அரவணைப்பும் நிறைஞ்சிருக்கும் குழந்தைங்களுக்காகவும் மனைவிக்காகவும் என்ன வேணாலும் செய்வாங்க குடும்பத்துக்காக உழைக்கிறதுல அவங்களுக்கு எந்த தயக்கமும் இருக்காது உறவினர்களோட நல்ல பேணுவாங்க அவங்களுக்கும் உதவி செய்வாங்க குடும்பத்தோட பாரம்பரியங்களையும் கலாச்சாரங்களையும் பாதுகாக்கிறதுல ரொம்ப ரொம்ப அக்கறை காட்டுவாங்க தொழில் வணிகம்னு பார்த்தா இவங்க தைரியசாலிகள் விடாமுயற்சி உள்ளவங்க எந்த வேலையையும் நேர்மையா கடின உழைப்போட செய்வாங்க வேலையில ஒரு தலைவரா தான் விரும்புவாங்க புது திட்டங்களை உருவாக்குறதுலயும் செயல்படுத்துறதுலயும் ரொம்ப திறமையா இருப்பாங்க அவங்க உற்சாகமும் ஆர்வமும் மற்றவங்களுக்கும் பரவும் தொழில ஜெயிக்கிறதுக்கு என்ன தியாகம் வேணாலும் செய்வாங்க அவங்க குறிக்கோள்கள் அடையிறதுக்காக ரொம்ப விடாமுயற்சியோட செயல்படுவாங்க நிதித்துறை சேவைத்துறை மருத்துவம் சட்டம்னு பல துறைகள்ல இவங்க ஜொலிப்பாங்க ஆமா இவங்க சுதந்திரமா செயல்பட விரும்புவாங்க ஆனா ஒரு குழுவாவும் சிறப்பா செயல்படுவாங்க வணிகத்துல புது புது உத்திகளை கையாள்றதுல ரொம்ப திறமைசாலிகளா இருப்பாங்க நிதிய பொறுத்த வரைக்கும் இவங்க பணத்தை ரொம்ப நல்லா நிர்வகிப்பாங்க பணத்தை சேமிக்கிறதுல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பாங்க எதிர்காலத்துக்காக முதலீடு செய்வாங்க கரெக்ட் வருமானத்தை அதிகப்படுத்த புது வழிகளை கண்டுபிடிப்பாங்க பண விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருப்பாங்க குடும்பத்தோட நிதிநிலையை மேம்படுத்த ரொம்ப கடுமையா உழைப்பாங்க சில சமயம் தாராள குணம் இருந்தாலும் செலவுகளை கட்டுக்குள் வச்சிருப்பாங்க அவசர காலத்துக்காக பணத்தை சேமிச்சு வச்சிருப்பாங்க நிதி திட்டங்களை வகுக்கிறதுலையும் செயல்படுத்துறதுலையும் ரொம்ப திறமையா இருப்பாங்க கடன்களை தவிர்த்து சொந்த காலம் நிக்க தான் விரும்புவாங்க ஆரோக்கியத்தை பத்தி சொல்லணும்னா இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எமோஷ்னலாக இருக்கிறதுனால மன அழுத்தம் இவங்களை சீக்கிரம் பாதிக்கும் யோகா தியானம்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லது ஆமாம் அவங்க உணவில் ரொம்ப கவனம் செலுத்தணும் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும் உடற்பயிற்சிகளை தவறாமல் செய்யணும் அஜீரணம் தலைவலி மனச்சோர்வுலாம் வர வாய்ப்பு இருக்கு அதனால ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை மன அமைதியை பேணுவது இவங்களுக்கு ரொம்ப முக்கியம் சின்ன சின்ன உடல் உபாதிகளை கூட சாதாரணமாக விடக்கூடாது உடனே டாக்டரை பார்க்கணும் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க தங்க குழந்தைங்களை ரொம்ப நேசிப்பாங்க அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க நல்ல வளர்க்குறதுல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க நல்ல கல்வி கொடுப்பாங்க ஆமாங்க குழந்தைங்களோட நல்ல உறவை பேணுவாங்க அவங்களோட விளையாடுவாங்க நேரம் செலவழிப்பாங்க ஊக்கப்படுத்துவாங்க சுதந்திரம் கொடுப்பாங்க குழந்தைகள் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்வாங்க குழந்தைங்களை ஒழுக்கத்துடனும் அன்புடனும் வளர்ப்பாங்க குழந்தைங்களோட எதிர்காலத்தை பத்தி எப்பவும் கவலைப்படுவாங்க பயணத்தை பத்தி சொல்லணும்னா இவங்க பயணத்தை ரொம்ப விரும்புவாங்க புது இடங்களை பார்க்க ஆர்வம் காட்டுவாங்க சாகச பயணங்கள்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் இயற்கை அழகு நிறைந்த இடங்கள்லாம் இவங்களுக்கு பிடிக்கும் குடும்பத்தோட பயணம் செய்யறத விரும்புவாங்க புது பெறறதுக்காக பயணம் செய்வாங்க திட்டமிட்ட பயணங்கள் பிடிக்கும் சில சமயம் எதிர்பாராத பயணங்கள்லயும் ஈடுபடுவாங்க மன அமைதிக்காகவும் புத்துணர்ச்சிக்காகவும் பயணம் பண்றது இவங்களுக்கு ரொம்ப முக்கியம் பயணத்தின் மூலமா புது கலாச்சாரங்களை பத்தி தெரிஞ்சுப்பாங்க கடைசியா சொல்லணும்னா கடகம் ராசி மேஷ லக்னம் இருக்கிறவங்க ரொம்ப எமோஷனலா அதே சமயம் தைரியமா லட்சியவாதிகளா இருப்பாங்க குடும்பத்து மேல நிறைய அன்பு வச்சிருப்பாங்க லட்சியங்களை அடைய ரொம்ப விடாமுயற்சியோட செயல்படுவாங்க கரெக்ட் அவங்க வாழ்க்கையில ஒரு சமநிலையை கொண்டு வர முயற்சி செய்வாங்க நிறைய வெற்றிகளை பெறுவாங்க ஆனா சில சவால்களையும் சந்திப்பாங்க தன்னம்பிக்கையும் கடின உழைப்பும் இருந்தா எல்லா சவால்களையும் சமாளிச்சு ஜெயிப்பாங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியும் வெற்றியும் பெறுவாங்க